இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மரக்காணத்தில் பெய்த கனமழையால் உப்பளங்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு பகலாக மழை பெய்து வருகிறது. இதனால் உப்பளங்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கின்றன. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு சொந்தமான மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலத்தில் உள்ள உப்பளங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இத்தொழிலை நம்பியுள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பலத்த சூறைக்காற்று வீசியதால் சாலையில் மரம் முறிந்து விழுந்தது. தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசி வருகிறது. இதனால் சம்பை செல்லும் சாலையில் பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரம் முறிந்து விழுந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் பொதுமக்களுடன் இணைந்து மரத்தை அப்புறப்படுத்தினர். உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. அங்கு கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் மாலை மற்றும் அதிகாலை நேரங்களில் கடும் குளிர் நிலவுவதோடு பனிப்பொழிவும் இருந்து வருகிறது. இதனால் தோட்ட வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் சிரமத்திற்கு ஆளாகினர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.